அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா பதினெட்டு ஏக்கராங்க. விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவில் தெரியுது பாருங்க, இந்த லேண்டு தானுங்க. மொத்தம் பதினெட்டு ஏக்கராங்க. எம்டி பூமிங்க. பிஏபி வாய்க்க தண்ணி மட்டும் பாயுங்க. பூமி பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக வருங்க. கட் ரோடு ஃபேஸுங்க. கட் ரோட்லேருந்து அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே வந்துடலாங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. நம்ம பூமியை சுற்றியே பார்த்தீங்கன்னா பூரா தோப்பு தானுங்க. நான் அருமையான லொக்கேஷனுங்க. இது நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. இல்லை ஓயிங் மில் போடலாங்க. ஏன்னா மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கங்க இது. தோப்பு பண்ணுறதுக்கெலாம் சூப்பர் லேண்டுங்க. தோப்பு பண்ணலாம், இல்லை விவசாயம் பண்ணிக்கலாம். இந்த ஏரியா பார்த்திங்கன்னா நிலத்தடி நீர் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. க்ர கிரவுண்ட் வாட்டர் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இவங்க எதுவுமே பண்ணாமல் வச்சுக்கிறாங்க. லேண்டு சுற்றி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிஏபி வாய்க்கால் தானுங்க. இது பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸுங்க. முன்னாடி கேட்டு, அப்படியே நம்ம ரோட்லேருந்து அப்படியே உள்ள போயிடலாங்க. இது ஒரு வழி தடங்க. அதேனா பிஏபி வாய்க்காலுங்க. இப்போ தான் தண்ணி போய் நின்றுருக்குதுங்க. ஒரு சைடில் இன்னும் தண்ணி போயிட்டு இருக்குதுங்க. சுற்றி தோப்பு தானுங்க. எல்லாமே நல்லா இருக்குது பாருங்க மரம்.
நமக்கு ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஏக்கரா முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. சொல்லும் விலை தானுங்க. பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா இன்னும் குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.